வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன், நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான். நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான். தன் கடன் அடியேனையும் தாங்குதல், தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது, என் கடன் பணி செய்து கிடப்பது. கருணைமிகு கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரரை வணங்கி, நம்முடைய பாரிமுனையில் இருக்கும் கந்தக்கோட்டத்து தெய்வமாம் கந்தசுவாமியை வணங்கி, இந்த அருமையான வாய்ப்பை நல்கி வரும் சைவ சமய பக்த ஜனசபையின் தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகத்தினர் என அனைவருக்கும் எனது நன்றியை உரிதாக்கி என்னுடைய குருநாதர் பருத்தியூர் திரு சந்தானராமன் அவர்களை வணங்கி, நம்முடைய சிவசக்தி சொந்தங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்து அடியேன் இன்றைய சொற்பொழிவு சித்தர் வாழ்வு, இதுதான் அடியேன் கொடுத்த ஒரு இது. சித்தர் அப்படின்னா யார்கிட்டேருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கிட்டேருந்தே தொடங்கலாம். எனக்கு சிவபெருமான் ஒரு சித்தராக தோன்றதால நான் சொல்கிறேனானா இல்லை. சிவபெருமான் நமக்கு அப்பாவா தோணலாம், அம்மாவா தோணலாம். ரத்னாவதிக்கு அம்மாவா தோன்றினார், சம்பந்தருக்கு அப்பாவா இருந்தார், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் மாணிக்க வாசகருக்கு குருவாகவும் இருந்தார். சித்தனேன்றார் மாணிக்க வாசகர். சித்தன் அப்படின்றதான் முதல் சித்தர் யார் அப்படின்னா நமக்கு தெரிந்தவர் சிவபெருமான்.
அவரை தொடர்ந்து அவருடைய மகனார் சித்தர் பெருவாழ்வுனே பேர். எதற்குனா பழனிக்கு வந்து சித்தர் பெருவாழ்வுனே பேர். இன்னும் சொல்ல போனால் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப தெரிஞ்ச விஷயம், சித்தநாதன் விபூதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப காலமாக எல்லோரும் அறிந்த ஒரு தரமான விபூதி. ஏன்னா விபூதி செய்வதற்கு என்றே சில கலவைகள் உண்டு, சில நாட்கள் உண்டு, திதி, நட்சத்திரம், நேரம் இதெல்லாம் பார்த்து செய்வது தான் தரமான விபூதி. இப்போ அது மாதிரி விபூதியெல்லாம் எந்த அளவு கிடைக்குது, அதுவும் பசுஞ்சாணத்தில் எந்த அளவு தரமாக இருக்கிறது நமக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு விபூதிலாம் இன்றைக்கும் காதில் உடனே படுறதுதான் சித்தநாதன் விபூதி. நம்ம நினைக்கிறோம் அவங்க பிராண்டு பேர் போல் சித்தநாதன், பிராண்டு பேர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இல்லை அவங்க வீட்டில் யார் பேரோ சித்தநாதர் போல இருக்கு, இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மூல காரணம் சித்தநாதர்ன்றது யாருன்னா அந்த சித்தநாதன் பழனி முருகன். இப்போ ஒரு ஊரில் நிறைய மீனாட்சி இருக்கலாம், காமாட்சி இருக்கலாம். எங்கள் ஊருக்கு வந்தால் என்னோட பேர், அடியன் பேர் கற்பகலட்சுமி, அந்த கற்பகம்ன்ற பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஆதாரமாக அங்கே யாருன்னா அங்கே ஆட்சி புரியும் திருக்கோயிலில் இருக்கும் அம்பிகை. அதனால் இந்த பழனியில் இருக்கிற விபூதி பிராண்ட் சித்தநாதன்னு சொல்கிற பெயர் எப்படி வந்ததுன்னா சித்தநாதன் முருகப்பெருமான். அதனால இப்போ நம்ம சித்தர் வாழ்வு அப்படின்றது எங்கே இருந்துன்னா சுவாரஸ்யமாக தான் நிற்க உங்களை அப்படியே ஒரு 2-3 சித்தர்களோட அவர்கள் செய்த அஷ்டமா சித்திகள், அவர்கள் வாழ்க்கையில் கத்துண்ட விஷயம். ஏன்னா சித்தர்கள்னா எதுவுமே கற்றுக்க மாட்டாங்களா? இல்லை, அவர்களுக்கும் இறைவன் நிறைய நிலையை உணர்த்துகின்றார். ஞான மார்க்கம்னு இருக்கு, பக்தி மார்க்கம்னு இருக்கு. எதுலப்பா வரீங்க பாம்பன் சுவாமிகள் கேட்கிறார். அது மாதிரி பக்தியில, சித்தர் வாழ்க்கையில, முனிவர்களுடைய வாழ்க்கையில இப்படி பல வகையான மார்க்கங்கள் இருக்கு இறைவனை. நான் அங்கேருந்து மயிலாப்பூர் வரைக்கும் வந்தேன், என்னுடைய அலுவலகம் முடிச்சு வந்துட்டே இருக்கும் பொழுது பொதுவாக சென்ட்ரல் பக்கம் திரும்பி வருவேன். இல்லை அங்கே டிராஃபிக்காக இருந்தது, என்ன பண்ணேன் இன்னைக்கு இப்படி வந்துட்டேன். அப்போ ஞான மார்க்கத்தில் போகணும்னு முடிவு பண்ணேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த அளவு எனக்கு இன்னும் தகுதி பக்தி எனக்கு வரலையா அப்படின்னும் பொழுது நான் பக்தி மார்க்கத்தில் மாற்றிக்கலாம். அப்படி எப்படி ரூட் மாறுது, அதுவும் இன்றைக்கி நம்ம சென்னையில் ரூட் மாறுதுன்றது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கான விஷயம் இல்லையா? மயிலாப்பூரில் எங்கள் வீட்டுக்கு போகவே எனக்கு போன வாரம் வழி தெரியல. அங்கே கபாலீஸ்வரர் திருக்கோயில் இருக்கிறதுனால தான் எங்கள் வீடெல்லாம் இன்னும் அந்த 4 மாட வீதி கரெக்டாக இருக்குது. எங்களுக்கே ரொம்ப பழம்பெரும் குடிதான் மயிலை, போகிறதுக்கு தெரியல. ஒரு 2-3 நாட்கள் ஆச்சு எங்களுக்கே எங்கள் வீட்டுக்கு போகிற வழிகள் பின்பற்றுவதற்கு. அப்போ தெரிஞ்ச ஊரில் ஒரு ப்ராஜெக்ட் வந்தாலே நமக்கு வழி தெரியல, குழப்பம். அப்போ இறைவனை அடையும் பாதையில் குழப்பம் வரலாம். கர்ம மார்க்கம் இல்லை ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம். ஆனால் இதில் இருக்கிறதுலே ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணலான்னா பக்தி மார்க்கம். நான் எதை வேணாலும் பண்ணிட்டு இது என்னோட பக்தின்னு சொல்வேன். சாக்கியர் மாதிரி கல்லை தூக்கியும் அடிக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்கு தெரியும் அது உண்மையா இல்லையான்னு.
தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? பெற்ற தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? யாருக்கு இல்லையா அந்த பெரிய சித்தருக்கு அப்பா அம்மாலாம் கிடையாதான். அதனால்தான் ஒருத்தர் பாரு கல்லால் அடிக்கிறார், யாரு? சாக்கியர். இன்னொருத்தர் செருப்பு காலையே வச்சுட்டார் கண்ணப்பர். இன்னொருத்தர் அப்படியே தன்னுடைய வில்லால அடிச்சிட்டார், யாரு? நம்முடைய அர்ஜுனன். இன்னொருத்தர் கூட்டத்துல பித்தா பேயான்னு திட்டி விடுறார் சுந்தரர். எல்லாத்துக்கும் உச்சக்கட்டமா மதுரை மாறன் டொமால்னு குச்சியால் அடிக்கிறார். இப்பெல்லாம் உங்களுக்கு வலிச்சிருக்கும் இல்லை சொல்லி அழவாது கேட்கறது. யார் அடிச்சாங்க என் பிள்ளைய? குழந்தை தப்பே பண்ணிருந்தா கூட அம்மா என்ன பண்ணுவாங்க? சில அம்மாக்கள் தப்பு பண்ணலன்னு சொல்லுவாங்க, அதுவும் தவறு. சில அம்மாக்கள் என் குழந்தை தப்பு பண்ணா நான் முதல்ல எங்ககிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும், நாங்கள் கண்டிக்கிற விதத்தில் கண்டிருப்போம், நீங்களா எப்படி அடிக்கலாம், யாரை கேட்டு குழந்தை மேலே அடிச்சுங்க, அதற்கான நஷ்ட ஈடை நான் கொடுத்துருப்பேன், என் குழந்தைய நான் தண்டிப்பேன். நம்ம அம்மாக்கள் எல்லாருக்குமே இருக்கட்டும், அப்பாக்கள் இருக்கட்டும், வேற யாராவது திட்டினா நமக்கு மனசு, முக்கியமாக நம்ம வீட்டுக்கு வர யாராவது மாமியார் நாத்தனார்லாம் திட்டிட்டா தாங்கவே தாங்காதுல்ல. அதே நம்ம ரொம்பவே திட்டுவோம், அதை விட கொடிய வார்த்தைகளில் கூட திட்டியிருப்போம். ஆனால் அது என்னுடையது. எந்த அளவு திட்டுகின்றேனோ அந்த அளவு எனக்கு அதன் மீது உரிமை உண்டு, அதையும் தாண்டி மட்டற்ற காதல் உண்டு. ஒரு சமயம் வரைக்கும் அப்பா அம்மான்னு இருப்போம், அப்புறம் கணவர்னு மாறுவோம், அதுக்கப்புறம் குழந்தைகளை தானே பிரதானமாக வைக்கிறோம். அப்போ நான் எனக்கு இருக்கிற உரிமையை நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி யாருமே இல்லையே, இத்தனை பேர்கிட்ட அடி உத திட்டு வாங்கின சிவபெருமான் கிட்ட கேட்கவே இல்லையே. நான் ஏதாவது யாராவது சொன்ன, அம்மா என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்கம்மா, யார்கிட்டப்பா போய் சொன்னேன், யார்கிட்ட, உனக்கு தந்தையும் இல்லை தாயும் இல்லை, யார்கிட்ட போய் சொல்கிறேன், இது எது வேணாலும் பண்ணிட்டு. ஆனால் இத்தனையும் பார்த்தீங்கன்னா அருளாளர்கள் இறைவனை எதிர்த்த அசுரர்களானா கிடையாது. அர்ஜுனன் மாதிரி சிறந்த சிவபக்தன் கிடையாது. எல்லாரை விட உயர்வான 6 நாள்ல முக்தி பெற்ற கண்ணப்பர் மாதிரி யார் இருக்கா? அதனால பக்தர்கள் தான். அப்ப எதை வேணாலும் பண்ணிட்டு பக்தின்ற உரிமையில நான் பண்ணலாம். அப்ப பக்தின்ற மார்க்கம் வந்து ரொம்பவே பாதுகாப்பான மார்க்கம், ஞான மார்க்கம் இல்லை. ஒரு வகையான மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்றால் அதற்கான நியதிகளை நான் பின்பற்ற வேண்டும். ஆனால் பக்திக்கு என்னுடைய ஆசை, இன்னைக்கு 108 தடவை சிவ சிவ சொல்லணுமா சொல்வேன். எனக்கு நாளைக்கு முடியல சிவ சிவா, எனக்கு வேலை இருக்குது, நான் கோயிலுக்கு போகிறேன், அங்கே போய் கோலம் போட போகிறேன், 21 தடவை தான் சொல்ல முடியும், கேட்கவே முடியாது. நான் சுவாமி கிட்ட அந்த அளவு நெருக்கமும் உரிமையும் நமக்கு கொடுத்துரும். இந்த சித்தர் வாழ்வில் முருகரை பார்த்தோம். இப்போ ஒரு 2-3 சித்தர்கள், ஏன்னா சித்தர்கள் வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக இருக்கும். 2-3 சித்தர்கள்னு இருக்கும் பொழுது காலத்தால் முந்தைய சித்தர்கள் 2 பேரை சொல்லிட்டு அடியேன் சமீப காலத்தில், அதாவது 19ஆம் நூற்றாண்டு 1823 தோராயமாக இருக்கலாம், அந்த சமயத்தில் அவதாரம் எடுத்த நாச்சிமுத்து சுவாமிகள் அப்படின்றவர் வாழ்க்கையோட நிறைவு பெறணுன்றது என்னுடைய ஒரு குறிக்கோள். 3 சித்தர்கள் பார்க்கணும். முதல்ல யாரை பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இடைக்காடர் பார்க்கலாமா? அவர் பேரு காடர். அவர் வேலை என்னன்னா நல்லா குச்சியை வச்சுட்டு இந்த ஆடு மாடு மேய்க்கிறவர். இந்த இறைவன் கோவிந்தன் அப்படின்னு நாராயணரையும் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்ப்பராக சொல்லுவாங்க. சில மதங்கள்ல கூட சொல்லுவாங்க. அதுனா என்ன உணர்த்துறது? இறைவன் ஒருவன் தான் நம்மை பேணி காக்கிறான், நாம் எல்லாம் ஒரு ஆட்டு மந்தைகள் தான். அவனுக்கு கட்டுப்பட்டு இருந்தால் அவனுடைய பாதுகாப்பில் இருக்கலாம். அதை தான் உணர்த்துகின்றது எந்த மதமாக இருந்தால். அப்ப இறைவன் செலுத்தும் பாதையில் நான் சென்று விட்டேன் என்றால் இறைவன் என்ற ஆடு மேய்ப்பன் என்னை பார்த்துக் கொள்வான். ஆனா ஆடு மேய்க்கிறவருக்கு தெரியாம அந்த புதருக்குள்ள அங்க ஒரு நல்ல ருசியான இலை நான் போயிட்டேன்னா இறைவனால, அந்த மெய்ப்பரால என்னை பார்த்துக்க முடியாது. அப்ப மெய்ப்பர் அப்படின்றதே இறைவன் நம்மை வழி நடத்தும் ஒரு விஷயத்தை கண்ணன் தன்னுடைய அவதாரத்தில் சொல்வது போல, இந்த காடர் அப்படின்ற ஒரு சாதாரண சிறுவன், அவனுக்கு தொழில் ஆடு மாடு மேய்க்கிறது. இப்படிதான் வாழ்க்கையில பாருங்க. இன்னைக்கு நீங்க எல்லாருமே இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க பக்தியான குடும்பமா இருக்கலாம் நீங்களாம் பரம்பரை பரம்பரையா. ஆனாலும் ஒன்று சொல்கின்றேன், உங்க வீட்டுல ஏன் எல்லாருமே கணவன் மனைவியா இங்க வரல? என் கணவருக்கும் பக்தி உண்டு, போன வாரம் என்னை கூட்டிட்டு போனாரு, ஏன் அவசியத்துக்காக. ஆனா ஆசையா வந்து இங்க உட்காரணும்னு வாரம் வாரம் என் பேச்சை கேட்க வராரானா இல்லை, ஏன் வேலையா இருக்கலாம். உங்க வீட்டுல ஏன் கணவர் மனைவியா வந்து வந்து இல்லை, நம்ம ஒருத்தர் ஒரு விஷயத்த அனுபவிக்க கொடுத்து வச்சிருக்கோம். அப்ப இன்னொருத்தர் இல்லைன்றதுனால பக்தி இல்லைன்னு கிடையாது. அதே மாதிரி அண்ணா தம்பிகளோடு இருப்போம் ஒருத்தருக்கு. அப்படி யாரோ ஒருத்தருக்கு ஒரு சில விஷயங்கள் இறைவனுடைய அருளால் கிடைக்கும். அதனால மற்றவர்கள் அருளற்றவர்களான்ற பொருள் இல்லை, அவர்களுக்கு வேறு விதமாக இறைவன் ஆட்கொள்வான், அவர்களுடைய பக்தியே அளவு. நம்மை விட உயரிய பக்தியா கூட இருக்கலாம். எனக்கு இப்படி அப்படின்ற மாதிரி இந்த காடன்ற ஒரு சிறுவன் ஆடு மாடுகளை மேய்க்கிறார். தினமும் பாருங்க, தொண்டு செய்வது என்பது நம்முடைய வினைகள், தீ வினைகளை அழிக்கும். அதை தான் நம்ம சம்பந்தர் சொல்றார். எங்கன்னா திருச்செங்கோடுன்ற பதிகம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய திருநீலகண்ட பதிகம்ன்ற இடத்துல கைவினை செய்து என் பிரான்கழல் போற்றுதும் நாமடியோம். கைவினை சிவத்தொண்டு. சரி, தம்பிரான் சுவாமிகள் சொல்றாரா, ரெண்டு வழி.
இறைவனுக்கு ரொம்ப ஈஸியாக முக்தி கொடுக்கறதுக்கு ஒன்று, நிறைய சிவாலயங்களுக்கு செல்லுங்கள், இன்னொன்று திருமுறையை படிங்கள். இதுக்கெல்லாம் முந்தி ஒரு ஒரு குருமார்கள் ஒவ்வொரு மார்க்கத்தை காண்பிப்பார்கள். இப்போ நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன், அனுபவம் இருக்குன்னா நீங்கள் போக போறீங்கன்னா நான் என்ன சொல்வேன், அந்த இடத்துல முதல்ல போயிடாதீங்கம்மா, இதெல்லாம் எடுத்துன்னு போயிடுங்க, உடனே உடனே வேலைக்காகும். அப்போ சென்றவர்களோ அனுபவசாலிகளோ நமக்கு ஒரு விஷயத்த சொன்னால் அதில் உண்மை இருக்கும், ஏதோ எளிமைப்படுத்துகிறார்கள். அப்படி எளிமைப்படுத்திய சம்பந்தர் சொல்றது என்னன்னா, சைவத்தின் முதல்வர் நமக்கு சம்பந்தர். அவர் தானே தோடுடைய செவியன் திருமுறையை முதல்ல கொடுக்கிறார், மறுமலர்ச்சி கொடுக்கிறார். அவர் சொல்ற விஷயம், உடம்பால உழைச்சு இறைவனுக்கு தொண்டு செய்யுங்கள், உங்களுடைய வினை தீரும். எப்படி நம்ம கேலரிஸை பேர்ன் பண்றோம்னு ஃபேட்டை குறைக்கணும்னு உடம்பை குறைக்கிறோமோ, அது போல உடம்பால பண்ணும் பொழுது கேலரிஸ் எப்படி அழியுமோ அது போல தீயன பொசுங்கும் நம்முடைய தீவினைகள். கோயிலுக்கு போனால் உடம்பால ஏதாவது பண்ணணும், இல்லை சிவ தொண்டர்களுக்கு ஏதாவது பண்ணணும். உடம்பை வருத்தி பணத்தாலும் செய்யலாம். கண்டிப்பா செல்வம்ன்றது பெரிய விஷயம். இறைவன் கொடுத்ததை நீங்கள் நிறைய பேர் யாரோ செய்த ஏற்பாடு தானே நம்ம எப்படி இருக்கும், அதை வழி வழியா ஒருத்தங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இதுக்கு மூலமாக யாரோ ஒருத்தர் இருந்திருப்பாங்களே, என்றோ வைத்த ஒரு வைப்பு நிதி இன்று இந்த அளவு சைவம் தழைக்க வைக்கிறது. என் கணவர் அங்கே இருக்கார், பா உள்ள வரை கேட்குதுப்பா அவன் குரல் போன வாரம். அப்ப முருகனை கூட ஆனந்தமா தமிழ் கேட்க வைக்கிற முயற்சி என்னைக்கோ செய்தார்கள். அவர்கள் இன்று இல்லை என்றாலும் அவர்களுடைய புகழ், அவர்களுடைய அந்த ஆத்மா, அந்த இறை அனுபவம் அதெல்லாம் இங்க இருக்கு இல்லையா? அதனால தானே நம்முடைய இந்த சபைக்கு வரும்பொழுது ஒரு மாதிரியான ஒரு உணர்வு புதுசா வரா மாதிரி இருக்காது. நீங்க யோசிச்சு பாருங்க, புதுசா கட்டிய ரொம்ப ஆடம்பரமான கோயில்களிலும் இறைவன் இருக்கின்றான், பக்தி உண்டு. ஆனா ஒரு பாடல் பெற்ற தலங்களுக்கு போகும் பொழுது அதனுடைய உணர்வுன்றது கொஞ்சம் மாறிதானே இருக்கும். அது மாதிரி நம்முடைய சபைக்கு வரும் பொழுது ஒரு விதமான மேலான இறை உணர்வு வரும். இதை நான் மறுபடியும் வாய்ப்புக்காக சொல்லலை, உண்மையாக உணர்ந்ததை தான் நான் சொல்றேன். ஏன்னா நீங்களும் உணர்ந்து இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் அடியேன் சொல்கின்றேன். அப்ப இந்த காடன் இருக்கார், வாழ்க்கையில பாருங்க, தொண்டு செய்யணும். சும்மா இல்லாம ஆடுகள் கறக்கும் பாலை ஒரு சித்தர் மாதிரி தினமும் உட்கார்ந்து ஒருத்தர் தவம் பண்ணுவார். என் வேலைக்கு நடுவில் கூட ஏதாவது பண்ணலாம். இதை தானே நாயன்மார்கள் சொன்னாங்க. வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு, குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு மலைக்கு மேலே போய் சாமியார் இருந்த நாயன்மார்கள்லாம் பெருசாக யாரையும் சொல்லவே முடியாது. துணி துவைப்பவரா, நான் அதில் ஒரு துணியை சிவபெருமானுடைய அடியார்களுக்காக பண்ணுறேன். பானை செய்பவரா, ஒரு திருவோடு செய்கிறேன். அவர்கள் தொழிலுக்கு நடுவே ஒரு வைராகியம், அதுதான் நாயன்மார்கள். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட இருந்தது என்ன, அறுசுவை உணவெல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு சின்ன பையன் ஆடு மாடை மேய்க்கிறான், அவனுக்கு அந்தளவு பண வசதி, ஆனால் ஆட்டுப்பால் கிடைக்கும். ஒரு ஆட்டுப்பாலை கொஞ்சம் தான் குடித்தாலும் கொஞ்சம் எடுத்து வச்சு, ஒரு சித்தர், ஒரு தவபுருஷர், அவருடைய அருமையெல்லாம் தெரியாது, ஆனால் ஒரு சாமி உட்கார்ந்துருக்கு. இது கிட்ட போகிறதுக்கே முன்ஜென்ம தொடர்பு இருந்தால் தான் இவங்க சாமி கும்பிட்றாங்க அப்படின்ற உணர்வே நமக்கு வரும். இல்லைன்னா இது பொய்ன்னு சொல்லக்கூட தோணும். அப்போ கிட்ட போய் அந்த பாலை கொடுக்குறாரு. பாலை குடித்தவர் எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ பண்றல, எதிர்பார்ப்போட பண்ணால் நான் கொடுக்கணும்னு கிடையாது, நீ எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ற, உனக்கு நிறைய ஞானம் வரும்டா போடா அப்படின்ட்டு. அதுலேருந்து அந்த பையன் ஆடு மாடுகளை மேய்க்கும் பொழுது ஒரு இடத்துல உட்கார்ந்து அப்படியே தவம் பண்ணுவான். சித்திகள் வந்து இடையன் காடன்ற பெயரோட இருந்தனால இடைக்காடன் அப்படின்றது அந்த சிறுவருடைய பெயர். சிறுவர்னே மாறிடுச்சு. அதுவரை சிறுவனா இருந்தான். ஞானம் வந்த உடனே அந்த வர் அப்படின்ற விகுதி சேருது. அப்படியே ஞானத்தோட இருக்கிறார். சரி, இவர் ஞானத்தோட இருக்கும் பொழுது சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்காக மட்டுமல்ல ஊருக்காகவும் இருப்பார். சித்திக்கும் அடுத்த நிலை ஞான நிலை, முக்தி நிலை. சித்திகள் வேணுமானா பாம்பன் சுவாமிகள் முருகர்கிட்ட வேண்டானே சொல்ற, பக்தியால பண்ற. சித்திகளால் நான் அற்புதமோ அதிசயமோ செய்யும் நேரம் எனக்கு இல்லை அப்படின்னு முருகர்கிட்ட வேண்டானே சொல்லிடுறாராம் பாம்பன் சுவாமிகள். ஏன் அப்படின்னா சித்திகள் வந்து நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும். என்ன நன்மை? மக்களை காப்பாற்றலாம், அவர்களுடைய குறையை தீர்க்கலாம். தீமை, இதை வச்சு நான் தான் பண்ணிக்கலாமேன்ற உணர்வு வரும். இன்னொன்று, நீங்கள் பாராட்டுவீங்க, உங்களுக்கு ஏதோ தேவை, நான் என்னுடைய சித்திகளால் பண்ணிட்டேன்னா பாராட்டுவீங்க, அந்த பாராட்டு மோகம் எனக்கு வந்துடும். வேற யாருக்காவது இதாக பண்ணால் எனக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துவாங்களே அப்படின்ற அந்த சின்ன பாராட்டுக்கு அப்படின்ற அந்த மனம் ஏங்க ஆரம்பிக்கும். இதுதான் அந்த சித்திகள் அப்படின்ற விளையாட்டு அப்படியே இழுக்கும் இழுக்கும், இல்லை மேலே உயர்த்தியும் விடும். அதனால பாம்பன் சுவாமிகள் வேண்டான்ட்டாராம் முருகன் கிட்ட, எனக்கு வேண்டாம். இடைக்காட்டருக்கு எல்லாமே தானா வந்துடும். வந்த உடனே பார்க்குறாரு ஃபியூச்சர் அவங்களால பார்க்க முடியும், தீர்க்கதரிசிகள் இல்லையா, பெரிய பஞ்சம் வரப்போகுது, பஞ்சத்தையே தடுக்கலாமே, இல்லை இறைவன் கொடுக்கும் பெருந்தொற்று, பேண்டமிக் பார்த்தோமே, பெருந்தொற்று, எபிடமிக், பஞ்சம், மழை, வெள்ளம், இதெல்லாம் அடிக்கடி எல்லாம் நான் இருக்கிற இடத்துல இல்லை இல்லை இன்னும் நான் இருக்கேன்னு நம்மளை ஞாபகப்படுத்திட்டு போகிற ஒரு விஷயம். அதுதான் ஒன்று. அப்போ வரும் பஞ்சத்தை மக்கள் அனுபவித்தால்தான் இறைவனுடைய பெருமை தெரியும், அதனால் அனுபவிக்க வேண்டும். அதனால் அவர் என்ன பண்ணாராம், எருக்கம் இலையை பற்றி போன தடவை நம்ம பேசிட்டு இருந்தோம் இந்த இடத்துல. அந்த எருக்கம் இலைய சாப்பிடும் பழக்கத்தை ஆடுகளுக்கு பழக்கப்படுத்திட்டார். எருக்கம் இலை வளருவதற்கு நான் அன்னைக்கு தான் சொன்னேன், நீர் தேவையில்லை, சூரிய ஒளியே போதும். அப்போ பஞ்ச காலத்தில் சூரிய ஒளி இருக்கும். சூரிய ஒளின்னு சொல்லும் பொழுது உங்க எல்லாருக்குமே தியாகராஜர் தெரியும் இல்லையா? ரெண்டு ராஜாக்கள் நமக்கு சைவத்துல, நடராஜா, தியாகராஜா. அவரை பார்க்க முடியாம தானே சுந்தரர் மறுபடியும் வாக்கு கொடுத்து ஓடி போய் கண்ணெல்லாம் இழந்து கண்ணை வாங்கி போனார். ஏழையேன் பிரிந்திருக்கேன் என்னாரூரில் இறைவனையே. இப்பதான் கொடியேறிச்சு, ரொம்ப சமீபமாக 2-3 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் கொடி ஏறியது. இன்னும் ஒரு சில தினங்களில் அப்படியே பிரம்மாண்டமான ஆழித்தேர் ஊர்வலம்லாம் இருக்கு. இந்த தியாகராஜருடைய கோயில்களில் இதெல்லாம் துணை செய்தி பாருங்க, வரலாறை விட்டுட்டு வரேன். ஏன்னா நிறைய விஷயம் நமக்கு தெரியும், ஆனால் எதனாலன்னு தெரியாது. தியாகராஜாக்களாக இருக்கும் கோயில்களுக்கு சப்த விடங்க தலங்கள்னு பேர். அதை பற்றி இன்னொரு நாள் சொல்கிறேன். நான் அதை சொன்னால் இன்னும் என்னுடைய சித்தர்களுடைய நேரம் அவங்க எடுத்துப்பார். தியாகராஜா தியாகம் பண்றன்ற பேர்ல என்ன தியாகம் பண்ண வச்சிருவார் விஷயத்தை. 7 இருக்காங்க. எது? திருவாரூர், திருக்குவளை, திருநள்ளாறு, வேதாரண்யம், திருவாமூர், திருக்காராயில், திருநாகை, இதெல்லாம் 7 இருக்கு. வேற எங்கப்பா தியாகராஜா? திருவான்மியூர்ல தியாகராஜர், திருவொற்றியூர்ல தியாகராஜர், திருக்கச்சூர்ல தியாகராஜர். இது போல சில தலங்களில் தான் தியாகராஜர் இருப்பார். மூலவர் இருப்பார், உற்சவர் இருப்பார், நடராஜர் இருப்பார், தியாகராஜர் சில இடங்கள்ல இருப்பார். இதுதான் உயிர்னா இந்த முதுகுத்தண்டு தான் நம்முடைய கொடிமரம். இங்க இருக்கிற லப்பு டப் லப் டப் நடராஜர் ஆடிண்டே இருப்பார். இது நடராஜர், நிற்கவே நிற்காது இந்த ஆட்டம். இது எப்படி நிற்காதோ, நடராஜா எப்படி நமக்கு அவசியமோ முக்கியமோ அது மாதிரி தியாகராஜாவும் முக்கியம். ஏன்னா நடராஜர் இப்படி ஆடுறார், இங்கே லேப்டாப் கேட்குது. தியாகராஜர் நடனம் எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும், குச்சி குச்சி ஆடுவார். இப்போ பாருங்க, நீங்க மூச்சை விடுங்க, இதுதான் தியாகர் நடனம். அப்ப நமக்குள்ளேயும் தியாகராஜார் இருக்கார். இது அஜபா நடனம் இது. அப்ப இங்க தில்லை, இங்க திருவாரூர் ரெண்டுமே நமக்குள்ள இருக்கு. ரெண்டு ராஜாக்களும் தான் நம்மளை ஏதோ வாழ வச்சுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இந்த தியாகராஜாக்கள் நான் சொன்ன இத்தனை கோயில்லையுங்க சூரியன் இருக்கும் பொழுது வெளில வர மாட்டார். சூரியன் வருவதற்கு முன்பு பவனின்னு வாங்க அந்த டான்ஸ்க்கு. ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு நடனம், அவுனி நடனம், அஜபா நடனம், குக்குட நடனம்னா கோழி மாதிரி இப்படி ஆடுவாங்க. உன்மத்த நடனம், உன்மத்தம்னா நிலை இழந்தவர், நிலை இழந்த மாதிரி ஆடுவாராம். ஏன்னா ஆனந்தத்தின் உச்சத்துல நடனம் இட தோணும் ஒருத்தருக்கு. அப்படி ஆனந்தத்தை அள்ளித் தருபவர் நடராஜர். இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நடனம். ஆனா எந்த இடத்துலலாம் தியாகராஜர் இருக்காரோ சூரிய உதயத்திற்கு முன்பே, இந்த உதாரணத்துக்கு சொல்றேன், திருவான்மியூர்ல பௌர்ணமி நாட்கள்ல இரவு நேரத்துலனா அடியன் வாரம் வாரம் அங்க போயிட்டு ஞாயிற்றுக்கிழமைகள்ல கந்தர் அலங்காரம்னு ஒரு 5 ஆண்டுகளா பண்ணிட்டு வரேன். போன வாரத்தோட 100 முடிஞ்சு இன்னும் 7 பாடல்கள் இருக்கு. அங்க பௌர்ணமியில இரவு, சில உற்சவ சமயத்துல நள்ளிரவு, திருவொற்றியூர் மாதிரி இருக்கிற நகரங்கள்ல உற்சவ சமயங்கள்ல காலையில 4:30 5 மணிக்கு போனா பார்க்கலாம். ஏன்னா 6 மணிக்குள்ள ஒரு கொடிமரம் தாண்டி உள்ள வந்துடும். ஏங்க ஏதோ வெளியில சூரியனை பார்த்தா நமக்கு காம்ப்ளெக்ஷன் போயிடும் அப்படின்னு இந்த அழகுக்கு அது மாதிரியா? அவர் பேரழகு இல்லையா?
ஏன்னா தியாகராஜர் நமக்கு நன்மை பண்றார். தியாகராஜர் சூரிய ஒளியில வரமாட்டாருன்றதே ஒரு செய்தி சிலருக்கு அதுவரை தெரிஞ்சிருக்கும். ஆனா ஏன் வரமாட்டார்? வரமாட்டார், அதுக்கு மேல வரமாட்டார், இவ்வளவுதான் தெரியும். ஆனா அதுக்கு ஏதோ ஒரு உண்மை இருக்கணும்ல. என்ன உண்மை தெரியுமா? அவர் வெளியில வந்தா கோடி சூரியன் பிரகாசத்துல வருவாராம். அந்த தியாகராஜரோட கோடி சூரிய அழகை பார்த்த உடனே இந்த சூரியன், ச்சே என்கிட்ட லைட்டே இல்லையே, இனிமே நாளையிலேருந்து நான் வரல, இவ்வளோ அழகான லைட் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு லீவ் போட்டு போயிடுவார். சூரியன் லீவ் போட்டால் நம்ம நிலைமை என்ன? அதனால நம்ம நன்மை, சூரியன் இருந்தாலே பார்த்தீங்கன்னா முன்னாடி விட்டமின் டின்றதே பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி டிஃபிஷியன்சின்றாங்க. எதனால்? நமக்கு சூரிய ஒளியில் நிற்கிறதுக்கான நேரம் இல்லை. சூரியன் கரங்கள் நீட்டுகிறான், நம்ம போய் நின்றுட்டோன்னா விட்டமின் டியால் வரக்கூடிய கால்சியம் சத்து, புரதச்சத்து எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிற விட்டமின் டின்ற சத்து.